Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சானு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் ஒரு சிம்பிளாக பூஜை பண்ணோம். அதுக்காக வந்து ரிஷப் டேடி வந்து நான் பழம் பூலாம் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவர் வந்து வாழைப்பழம், மாதுளை, ஆப்பிள் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் பூ கொண்டு வந்தார். ஊதுபத்தி, அதுக்கப்புறம் எண்ணெய், திரிலாம் வீட்டிலே இருந்துச்சு. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், விளக்கேற்றலாம். என்னோட டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இப்படி தான் டெக்கரேஷன் பண்ணி சாமி கும்பிடுவேன் எப்பயுமே. ரிஷப் டேடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஜூம் பண்ணி கிட்ட வந்து வீடியோ எடுங்கன்னு சொன்னேன். ரொம்ப தூரம் போயிட்டு வீடியோ எடுத்துட்டாரு. நான் விளக்கேற்றுறது வந்து ரொம்ப கிட்ட வச்சு விளக்கேற்றி வீடியோ பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அவர் வந்து தூரமாக நின்று வீடியோ எடுத்துட்டாரு. It's okay, சாமி தான் நம்மளுக்கு முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சாமி நீங்களும் கும்பிடுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஏரியாவில் வந்து குலதெய்வ பூஜை வந்து பண்ணாங்க. ஸோ அதுக்காக வந்து நான் போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், விளக்கேற்றிட்டு நீங்களும் கண்டிப்பாக கும்பிடுங்க. நம்ம நினச்சது எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லி சாமி கிட்ட கும்பிடுங்க. நான் வந்து எப்பயுமே அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸு கும்பிடுவேன். நான் நினச்சது வந்து கண்டிப்பாக நிறைவேறணும் கடவுளே அப்படின்னு கும்பிடுவேன். இன்னொன்று வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் கும்பிடுவேன். ஸோ ரிஷப் குட்டியும் அவங்க அப்பாவும் ரெடியாக இருக்காங்க சாமி கும்பிடுறதுக்கு. ரிஷப் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே அவங்க அப்பா தூக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நான் வந்து விளக்கேற்றுனேன். இப்போ வந்து பொட்டு வச்சு விடலான்னு பொட்டு வச்சிட்டு இருந்தேன். பாருங்கள், கோணலாக வச்சுட்டேன். மொபைல் கையில் வச்சுட்டு என்னால் பொட்டு வைக்க முடியவே முடியவே இல்லை. அதுக்கப்புறம் ரிஷப் குட்டிக்கும் வச்சாச்சு. ஸோ அழகாக க்யூட்டாக இருக்கான் ரிஷப். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் நான் வந்து கோயிலுக்கு போயிட்டேன். ஒரு தடவை போய் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். சவுண்டு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சவுண்டு, மைக் சவுண்டு, ஒன்றுமே பேசுறதே கேட்கல. ஸோ அதனால் ஃபுல் சவுண்ட் மியூட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வாய்ஸ் கொடுக்குறேன். இப்போ வந்து வாழைப்பழம் ஊட்டினேன்னா கொஞ்சமாக தான் டேஸ்ட் பண்ணால். அதுக்கப்புறம் ரிஷப் அப்பா வந்து சாப்பிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு பூஜை பண்ணுவீங்க? விசேஷம் வந்தால் மட்டும்தான் பூஜை பண்ணுவீங்களா, இல்லை பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவீங்களா? எப்படி எந்த டைமில் விளக்கேற்றுவீங்க? டூ டைமா ஒன் டைமான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஏதாவது விசேஷம் வந்தால் தான் விளக்கேற்றுவேன். டெய்லி ஏற்றுறது நல்லது தான், பட்டு முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நைட் ஒன்றுமே சமைக்கல, அதனால வந்து பரோட்டா வாங்க ரிஷப் பாப்பா போயிட்டுருக்காங்க.
எண்ணெயெல்லாம் கோயிலுக்கு கொடுத்துட்டு போயிருங்க. எல்லாத்தையும் இலையோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருங்க. நல்லபடியாக முடிந்து விட்டது. எல்லோருக்கும் நன்றி. நல்லபடியாக அமைதியாக இருந்து இந்த.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் சாமி பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வண்டி மலையாச்சி அம்மன் கோவில். இப்போ வந்து நான் கிளம்பிட்டேன். ரெண்டு பேரும் வீட்டில் விட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். ஸோ கோயில் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் திருநீறு குங்குமம்லாம் பூசிட்டு உக்காந்துருக்கேன். எங்கள் வீட்டு முன்னாடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் விநாயகர் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் வண்டி மலையாச்சி அம்மன் கோயில். ஸோ எப்பயாவது விசேஷம்னா நான் சாமி கும்பிட போவேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க பாட்டி வந்து வீட்டு ஓனரோட ரிலேஷன். ஸோ எப்பவுமே ஜாலியாக பேசுவாங்க. நான் இவங்கக்கிட்ட பேசிட்டு தான் மாடிக்கு போவேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கும்மி பாட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தது. டக்குன்னு நான் போகும்போது முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர வழியில் பிரசாதம் வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. வெண்பொங்கல் கொடுத்தாங்க. ஸோ நான் வெண்பொங்கல் சாப்பிட்டேன். ரிஷப் டேடி வந்து பரோட்டா சாப்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய், see you friends.